Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம ஆடி மாத ராசி பலன்கள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதத்துடைய பலன்கள் வந்து என்னென்னா ஜூலை 16 டு ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரைக்குங்க. இந்த ஆடி மாதம் வந்து உங்களுக்கு அனுஷ நட்சத்திரத்துலையும் ஏகாதசி திதியிலையும் பிறக்குதுங்க. கன்னி ராசிக்கு சந்திராஷ்டமம் வந்து 28, 29ங்க. ஜூலை 28 டு 29 அன்னைக்கு அந்த சந்திராஷ்டமம் அன்னைக்கு முக்கியமாக புதுசாக முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி நிறுத்தி நிதானமாகவும் நிதானத்தையும் பொறுமையும் கையாள வேண்டியது ரொம்ப அவசியமானதுங்க. இந்த மாதம் ஆடி மாதம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல லாபகரமான மாதமாக தான் இது இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் திடீர்னு சர்ப்ரைஸ் கொடுக்கக்கூடிய மாதமாக தான் இது இருக்குது. நல்ல இன்கம்மு. அதே மாதிரி இப்போ சனியுடைய வக்ர பார்வைங்கனால உங்களோட உத்தியோகத்திலையும் சில மாற்றங்கள்லாம் ஏற்படும். அந்த மாற்றம் வந்து உங்களுக்கு நல்ல மாற்றமாக தான் இருக்கும். சனியை பொறுத்த வரைக்கும் அவர் உங்களுக்கு வக்ரமானாலும் சரி, நல்ல முறையில் இருந்தாலும் சரி, பெரிய கெடுபலன்களை செஞ்சிட மாட்டார். நல்ல விஷயங்களை தான் செய்வார். அதே மாதிரி 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய், அப்போ என்னன்னா முக்கியமான சில விஷயங்கள்லாம் வந்து இந்த ஆடி மாசத்துல உங்களுக்கு எதிர்பாராத விஷயங்கள்லாம் நடக்கும். இளைய சகோதரன், மூத்த சகோதரன் இந்த ரெண்டு பேர்த்துக்கிட்ட இருந்து உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். அதாவது சகோதர வழி ஆதரவு வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு உறுதியாக உண்டு. அவங்க மூலியமா நல்ல லாபம், அனுகூலம் இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட தூர பிரயாணம், கோவிலுக்கு இது வரைக்கும் நீங்கள் ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி போகக்கூடிய அமைப்பு, இது வரைக்கும் நீங்கள் போகணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு பிளேஸ்க்கு போகக்கூடிய அமைப்புகள், உத்தியோக விஷயமாக சிறு அலைச்சல்கள் இருக்கும். அது மூலியமா நல்ல லாபங்கள் உங்களுக்கு உறுதியாக உண்டு. உத்தியோகத்தில் ஒரு சிலர் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த டிரான்ஸ்ஃபர் விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலர்லாம் ரொம்ப தூரத்துலேருந்து வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, தன்னோட சொந்த ஊருக்கு திரும்பி போக மாட்டாமான்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்களா, அவங்களுக்கு இந்த மாசத்துல கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றங்கள், நல்ல செய்திகள்லாம் வரும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் சரி, தொழில் ரீதியாக இருக்கவங்களுக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல இன்கம், லாபம் இதெல்லாம் வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. படிக்கக்கூடியவங்க நிறுத்தி நிதானமாக எல்லா விஷயத்தையும் பொறுமையாக வந்து என்னென்னா படித்து, அதாவது படிப்பில் வந்து நிறைய தடங்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கன்னி ராசிக்கு அதிபதியே புதன், அது வக்ரச்சனியுடைய பார்வை இருக்குது. அப்போது படித்தது புரியாது, நீங்கள் படித்தது வராது, நல்ல மார்க் எடுக்க முடியாது. படிப்பில் வந்து ஏகப்பட்ட குளறுபடிகள், படித்த விஷயங்கள் இது எல்லாமே உங்களுக்கு நடக்காது, வராது, நீங்கள் எதிர்பார்த்த மார்க் வராது. அதனால் படிப்பில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. போட்டித் தேர்வுகளுக்கு போகிறீங்க அல்லது சாதாரணமாக எக்ஸாமுக்கு போகிறீங்க, இவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக உங்களோட இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வழிபாடு பண்ணுங்க. அந்த அளவுக்கு அனுகூலமான மாதமாக இது இல்லை போட்டித் தேர்வு எழுதுறவங்களுக்கு. மற்றபடி ஆனால் நீங்கள் போய் எழுதுங்க, உங்களோட எஃபர்ட்டை நீங்கள் கண்டிப்பாக போடணும்.
நீங்கள் வந்து எப்போவுமே நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்கள் தான் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும். பட் ஆனால் இந்த மாதம் கூடுதலாக கவனமாக நீங்கள் என்ன செய்யணும், ஹார்ட் ஒர்க் போடணும். பெண்களுக்கு, அதாவது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் நிதானத்தையும் பொறுமையும் கையாளணும். முக்கியமாக கன்னி ராசியில் இருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரம், அதாவது சூரியனுடைய நட்சத்திரம். இயற்கையாகவே உத்தர நட்சத்திரம் கன்னி ராசினாலே நல்ல நாலேஜபிள் பர்சனாக தான் இருப்பாங்க. ஆனால் அதுலேயும் வந்து உத்தர நட்சத்திரம் அப்படிங்கிறது சூரியனோட நட்சத்திரம் இல்லையா? அவங்களுக்கு வந்து என்னென்னா நல்ல நாலேஜ் இருக்கும், நிபுணத்துவமாக இருப்பாங்க. எந்த ஒரு ஃபீல்டாக இருந்தாலும் நிபுணத்துவமாக இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா நிதானமாக இருக்கணும். ஏன்னா உங்களோட ராசியில ஆல்ரெடி கேது இருக்காரு, இப்போ சனி வக்ரமாக இருக்கு, ராசி அதிபதி வக்ர சனியோடைய பார்வையில் இருக்காரு, 7ல ராகு இருக்கு. அப்படின்னா என்னன்னா வீட்டில் சாதாரணமாக ஒரு விஷயம் எப்பவும் சொல்லும்போது அது உங்க வீட்டில் உங்க ஒய்ஃப் கோவப்பட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த மாதம் சொல்றது அது வந்து அதுவும் முக்கியமாக சந்திராஷ்டமம் அன்னைக்கு அமைதியாக இருந்துருங்க. இல்லை அப்படின்னா அது ஒரு பெரிய சண்டையாகி அது ஒரு பெரிய பஞ்சாயத்தாகி அப்படி முடிஞ்சிரும். அதனால இந்த மாதம் வந்து வீட்டில் கணவனாக இருந்தால் மனைவி கிட்டையும், மனைவியாக இருந்தால் கணவன்கிட்டையும் ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுவும் ஒரு விஷயத்த வந்து கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும், அதாவது பிஸ்னஸ்ஸு, உத்தியோகம், தொழில் அவங்க எதில் இருக்காங்களோ அதில் வந்து பெரிய லெவலில் சாதிக்கணும், நிறைய காசு பணம் சம்பாதிக்கணுங்கிறதுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுப்பீங்க. ஆனால் அது எல்லாமே எதுக்காக அப்படின்னா உங்களோட ஃபேமிலிக்காக. அது உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அந்த ஃபேமிலிக்காக சில விஷயங்களை நீங்கள் அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இல்லை அப்படின்னா அது மன வருத்தங்களையும் சங்கடங்களையும் கொடுக்கும். தேவையில்லாத நபர்களை வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வரதை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் பேசிகிட்டு இருக்கவங்க, பழகிட்டு இருக்கவங்க இவங்க கிட்ட எல்லாமே வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க, அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அதை வந்து ரொம்ப ரொம்ப அவாய்ட் பண்ணுறதா நல்லது. முக்கியமாக ஒரு தொழிலுக்காக உங்கள் பார்ட்னருக்காக நீங்கள் போய் ஜாமீன் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்காக நீங்கள் தான் பணம் கட்டணும். அதனால இந்த மாதத்துல வந்து நீங்கள் என்னன்னா முக்கியமாக எந்த முடிவு எடுக்கிறதுனாலும் ஒரு தடவைக்கு 2 தடவை யோசிச்சு நிறுத்தி நிதானமாக கையாளுறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. பெண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய புது வாய்ப்புகள் தேடி வரும். அதே மாதிரி வெளியில போகும்போது வீட்டில் இருக்கவங்க கிட்ட சொல்லிட்டு இந்த இடத்துக்கு போறேன், இவ்வளோ நேரம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போங்க. 7ஆம் இடத்துல ராகு இருக்குது, அது வந்து நல்லது கிடையாது. அது ஏதாவது பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் கொண்டு வந்து விட்டுரும். உங்களுக்கு சனியோட பார்வை 3ஆம் இடத்துல இருக்கனால, சனியோடைய வக்ர பார்வை 3ஆம் இடத்துல இருக்கனால ஞாபகத்திறன் கொஞ்சம் குறைவாயிடும். அதனால எழுதி வச்சுக்கோங்க. கையெழுத்து போடுற விஷயத்துல, செக்கு போடுற விஷயத்துல எல்லாம் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்கம், அதாவது வந்து இந்த மாசம் வந்து உங்களுக்கு நல்ல பணம் வரக்கூடியது, நல்ல சுப செலவுகள், சுப விரயங்கள், அதே மாதிரி சுப செய்திகள் எல்லாமே தேடி வருங்க. படிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. படிச்சாதான் வாழ்க்கை அப்படிங்கிறத நினைச்சிட்டு படிங்க. அது வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள். அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனைகள் வரும். இப்போ வந்து என்னன்னா, கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா அந்த டிப்ரெஷனுக்குள்ள போயிட்டீங்கன்னா அதுல இருந்து வெளியில மீண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். வக்ர சனியோடைய பார்வை அப்படி இருக்கு. ஒரு அடினாலும் ஓங்கி அடிச்சிரும். அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கே ரொம்ப நாள் ஆகி போயிரும்னு வச்சுக்கோங்களேன். அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து நிறைய நன்மைகள்லாம் இருக்கு. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் கண்டிப்பா ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.